மீன் இனப்பெருக்கத்தையொட்டி வங்காள விரிகுடா கடல் பகுதியில் விதிக்கப்பட்டிருந்த 45 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்ததையொட்டி மீனவர்கள் நள்ளிரவில் கடலுக்கு சென்றனர். மீன்பிடி தடை காலத்தில் நிவாரண நிதி வழங்கியதோடு 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்க உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மீனவர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். மீன்கள் இனப்பெருக்கத்தையொட்டி வங்காள விரிகுடா கடல் பகுதியில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி முதல் மே மாதம் 29ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை விசைப்படகுகள் ஆழ்கடலுக்கு சென்று மீன்பிடிக்க அனுமதிக்கப்படுவதில்லை. இந்த தடை காலத்தில் கிழக்கு கடலோர பகுதியான திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கத்தில் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் நீரோடி வரையான 13 கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய 2 கடலோர மாவட்டங்களையும் உள்ளடக்கி மொத்தம் 591 மீன்பிடி கிராமங்களை சேர்ந்த சுமார் 20,000 விசை படகுகள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை. இந்த தடை காலத்தில் படகுகளை பழுது பார்த்தல், வலைகளை சீரமைத்தல் உள்ளிட்ட பராமரிப்பு பணிகளில் மீனவர்கள் ஈடுபட்டு வந்த நிலையில் தடைக்காலம் நள்ளிரவு 12 மணியுடன் முடிவடைந்ததையொட்டி விசைப்படகு மீனவர்கள் உற்சாகமாக கடலுக்கு புறப்பட்டுச் சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து நேற்று இரவு 1300 விசைப்படகுகளில் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். ஒரு வார காலத்திற்கும் மேல் கடலில் தங்கி மீன்பிடி தொழிலில் ஈடுபட வேண்டும் என்பதால் டீசல், மீன்பிடி வலைகள் மற்றும் மீன்களை பதப்படுத்த தேவையான ஐஸ் கட்டிகளையும் மீனவர்கள் கொண்டு சென்றனர். மீன்பிடி தடை காலத்தில் ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடுகட்டும் வகையில் மீனவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகையை 2000 ரூபாயில் இருந்து 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்க உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மீனவர்கள் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
மீன்கள் குஞ்சு பொரித்து வளர்வதற்காக இந்த 45 நாள் விசைப்படகுக்கு தடைகாலம் முடிவடைகின்றது. மீன்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மீன்கள் அதிகமாக கிடைத்தால்தான் மார்க்கெட்டில் மலிவாக கிடைக்கும். இந்த தடைகாலத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் மீனவர்களுக்கு நிவாரண நிதியாக அளித்துள்ளார்கள். இந்த தருணத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு மீனவர்களுக்காக நிவாரணம் வழங்கியதற்காக எங்கள் மீனவர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அம்மா நல்லா சேர்ந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு காலையில் எடுத்தோம்னாக்கா நல்ல மாதிரி போயிட்டு வரோம். மீன் வர வளர்ச்சி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, போயிட்டு பிடிச்சிட்டு வந்தோம்னாக்கா இது எல்லாருக்கும் நல்லா இருக்கும் இது.